இது ஒரு ராஜ கதை அல்ல, இது ஒரு உண்மை வாழ்க்கை. சந்தோஷத்தோடும் வலியோடும் சேவையோடுமான ஒரு போராளியின் பயணம். இவர்தான் PrincessDiana. அழகு, கருணை, மனிதநேயம் இந்த மூன்றும் சேர்ந்த உருவம் தான் டயானா. 1981இல் இளம் வயதில் பிரிட்டன் இளவரசரான சார்ல்ஸை திருமணம் செய்தார். அரண்மனையின் பிரம்மாண்ட வாழ்க்கை வெளியே பார்த்தால் கனவு போல் இருந்தது. ஆனால் உள்ளே தனிமை, மனவேதனை, நெருக்கடி. PrincessDiana ஒரு பெண்ணாக, ஒரு தாயாக, மனிதராக ஒவ்வொரு நிலையும் சந்தித்தார். அவர் மனச்சோர்வும் உணர்வு பிரச்சனையும் ஒத்திரியமாக பகிர்ந்தார். அது அந்த காலத்தில் பெரிய விஷயம்தான். அரண்மனை கட்டுப்பாடுகளுக்கு எதிராக போராடினார். படங்களில் மட்டும் இல்லாமல் உண்மையிலேயே மக்களின் அருகில் இருந்தார். ஏழைகள், எய்ட்ஸ் நோயாளிகள், நிலநடுக்கம் பாதித்த மக்கள், அவர்களின் கைகளில் கையொட்டிய முதல் ராயல் மனிதர் டயானா தான். அவர் ஸ்மைல் மட்டும் அல்ல, அவர் கருணை, அவர் செயல்கள் அவரை மக்கள் இருதய ராணியாக்கியது. ஆனால் 1997 ஒரு துயரமான நாள். ஒரு விபத்தில் அவர் உயிரிழந்தார். உலகமே அதிர்ந்தது. மக்கள் அழுதார்கள். காரணம், அவர் அவர்கள் குடும்பத்தின் ஒரு பாகமாகவே இருந்தார். இன்று வரை அவரின் பேர் ஒரு நம்பிக்கையின் அடையாளம். இது ஒரு ராஜ கதை அல்ல, இது ஒரு பெண்ணின் உண்மையான வாழ்க்கை. அன்பும் வலியும் வீரமும் சேர்ந்த ஒரு வரலாறு இதுதான் PrincessDiana. ஜெயிக்கு பண்ணுங்க. இன்னும் இந்த மாதிரியான உண்மை வாழ்க்கை கதைகள் வரப்போகுது.